இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி. கிண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து மருத்துவர் பாலாஜி வீடு திரும்பியதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கிண்டி அரசு மருத்துவமனையில் நோயாளியின் உறவினர் தாக்கியதில் சிகிச்சை பெற்று வந்த அரசு மருத்துவர் பாலாஜி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. கடந்த புதன்கிழமையன்று நோயாளியின் மகன் கத்தியால் குத்தியதில் மருத்துவர் பாலாஜி படுகாயமடைந்து அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த புதன்கிழமையன்று நோயாளியின் மகன் கத்தியால் குத்தியதில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது அவர் வீடு திரும்பியிருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், மருத்துவர் பாலாஜி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கின்றார். எப்போது இவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார், என்ன நிலவரங்கள்?
கண்டிப்பாக பிரீதா, கிண்டி கருணாநிதி அரசு மருத்துவமனையில புற்றுநோய் மருத்துவத்தினுடைய தலைமை மருத்துவராக பணியாற்றி வந்த பாலாஜி மருத்துவர் பாலாஜி கடந்த புதன்கிழமை நோயாளியினுடைய மகன் விக்னேஷ் என்பவரால கத்தியால் குத்தப்பட்டார். இந்த சம்பவமானது தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களை பெரிய அளவுல பாதித்திருந்தது. குறிப்பாக இந்த சம்பவத்தோட எதிரொலியாக வியாழக்கிழமை அன்று ஒரு நாள் முழுவதும் மருத்துவ சங்கங்களும் மருத்துவர்களும் பணி புறக்கணிப்பு, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் செயல்படும் பிற பிரிவுகளானது அன்று ஒரு நாள் செயல்படாது எனவும் கூறியிருந்தார்கள். குறிப்பாக தமிழக அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை எனவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில அவருக்கு ஏழு இடங்கள்ல விக்னேஷ் கத்தியால குத்தி இருந்ததாகவும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவுல புதன்கிழமை வியாழக்கிழமை என தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தரப்பு தரப்பிலிருந்தும் போய் பார்வையிட்டு அவருக்கு ஆறுதல் தெரிவித்து வந்த நிலையில நேற்று இரவு சரியாக எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள அவரு பூரண நலமடைந்து வீடு திரும்பி இருப்பதாக தற்போது ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட சென்ற புதன்கிழமை தொடங்கி இந்த நாள் வரை கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏழு நாட்கள் தொடர்ந்து சிகிச்சை பிரிவுல இருந்து தற்போது அவர் வீடு திரும்பி இருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.